ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு vastu பற்றி தான் ஒரு டாபிக் ஒன்று பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஒன்று போட்டிருக்கேன். அந்த டேபிளில் வந்து வாஸ்துல எந்தெந்த இடம் வந்து எந்தெந்த இடத்துல வரக்கூடாது, எது குட்டு எது பேடு அப்படின்றது வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அது தலைப்பில் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பேசஸ், அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்பேசஸ், என்னென்ன ஸ்பேசஸ் இருக்குது, kitchen, staircase, toilet, underground tank, அப்புறம் வந்து டெம்பிள், அதாவது பூஜை room, overhead tank, master bedroom, kids room, guest room, living room, இது எல்லாமே. மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா north, south, east, west, north east corner, north west corner, south east corner, south west corner அப்படின்றத எல்லாமே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இதேமாதிரி இன் போட்டுக்கிற இடத்துல வந்து கம்பல்சரி வரக்கூடாது. அதேமாதிரி குட்டு, பேடு, டேஞ்சர், பெஸ்ட்டு அப்படின்றது எல்லாமே வந்து தெளிவாக அதில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கிச்சன் பார்த்தீங்கன்னா, கிச்சன் வந்து எந்த இடத்துலலாம் வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த்தில் வரக்கூடாது, நார்த் வெஸ்ட்டில் வரக்கூடாது, சவுத் வெஸ்ட்டில் வரக்கூடாது, வெஸ்ட்டில் வரக்கூடாது. அப்போ எதில் தான் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுத்தில் வரலாம், ஈஸ்ட்டில் வரலாம். அதேமாதிரி சவுத் ஈஸ்ட், அதாவது சவுத் ஈஸ்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் வரலாம். அதுதான் வந்து பெஸ்ட் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து ஸ்டைர் கேஸ். ஸ்டைர் கேஸ் வந்து எந்தெந்த இடத்துலலாம் வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த்தில் வரக்கூடாது, ஈஸ்ட்டில் வரக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து நார்த் ஈஸ்ட்டில் வரக்கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப டேஞ்சர். நார்த் ஈஸ்ட்டில் வந்து அது வந்து ரொம்ப டேஞ்சர். எதில் வந்தால் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டு. சவுத் வெஸ்ட் என்னது, குபேர மூலையில் வந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. வேறு எந்தெந்த மூலை எந்தெந்த மூலையில் எந்தெந்த சைடில் வரலாம், நார்த் வெஸ்ட்டில் வரலாம், சவுத் ஈஸ்ட்டில் வரலாம், இது ரெண்டு மூலையிலையும் வரலாம். அதேமாதிரி வந்து வெஸ்ட் சைட்லேயும் வரலாம், சவுத் சைட்லேயும் வரலாம். ஆனால் நார்த் ஈஸ்ட் மட்டும் வரக்கூடாது, அது வந்து டேஞ்சர். அடுத்து வந்து டாய்லெட் வந்து எந்தெந்த இடத்துல வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஓகே, அதேமாதிரி வந்து சவுத்தில் பார்த்தீங்கன்னா குட்டு, அதேமாதிரி ஈஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வரக்கூடாது, வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் குட்டு. அதேமாதிரி வந்து நார்த் ஈஸ்ட், நார்த் ஈஸ்ட்ன்றது வந்து ஈசானிய மூலையில் அங்கே வந்து வரவே கூடாது, அது வந்து ரொம்ப டேஞ்சர். அங்கே வந்து பூஜை ரூம் தான் வரணும். எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட்டு, அதாவது வாயு மூலை தான் எப்பயுமே பெஸ்ட்டு. அதேமாதிரி வந்து எந்த இடத்துல இன்னும் ரெண்டு இடத்துல எந்த இடத்துல வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுத் ஈஸ்ட்டு அக்னி மூலை, சவுத் வெஸ்ட்டு குபேர மூலை, இந்த ரெண்டு சைட்லேயுமே வரக்கூடாது. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தந்த இடத்துல மட்டும்தான் வரணும். அதேமாதிரி வந்து அண்டர் கிரவுண்ட் டேங்க் வந்து எந்த இடத்துல வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டில் வந்து வரக்கூடாது. சவுத் வெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர மூலை, அந்த மூலையில் வந்து வரக்கூடாது. எதெல்லாம் வந்தால் கொஞ்சம் குட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் பக்கம் வரலாம், ஈஸ்ட் பக்கம் வரலாம், அதேமாதிரி வந்து நார்த் ஈஸ்ட்டில் வரலாம். ஓகேங்களா. இன்னொன்று வந்து பூஜை ரூம் எந்தெந்த மூலையில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக பூஜை ரூம்னாவே ஈசானிய மூலையில் தான் வைக்கணும். அது வந்து நார்த் ஈஸ்ட் வந்து ஈசானிய மூலைக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு. வேறு எந்த இடத்துலலாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த்தில் வைக்கலாம், ஈஸ்ட்டில் வைக்கலாம், வெஸ்ட்டில் வைக்கலாம். அதேமாதிரி வந்து நார்த் வெஸ்ட்டு, அதேமாதிரி வந்து சவுத் ஈஸ்ட்டு. அதேமாதிரி நார்த் ஈஸ்ட்டில் வந்து நீங்கள் இடமே இல்லை அப்படின்னா வேணால் நார்த் வெஸ்ட்டில் வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா. அது வந்து வாயு மூலை தான். அதுமாதிரி சவுத் ஈஸ்ட்டில் வந்து ஓரளவு குட்டு. எந்த மூலையில் வைக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா சவுத்துலேயும் வைக்கக்கூடாது, அதேமாதிரி வந்து சவுத் வெஸ்ட்லேயும் வைக்கக்கூடாது. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா over head tank. Over head tank பார்த்தீங்கன்னா எந்த மூலையில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டில் வந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. அதேமாதிரி வந்து சவுத் வெஸ்ட்டில் வரலாம். அடுத்து வந்து மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மூலையில் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் மூலையில் வரலாம், அது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. எந்த மூலையில் வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட்லேயும் நார்த் வெஸ்ட்லேயும் வந்து வரக்கூடாது. அதுக்கு மாதிரி கிட்ஸ் ரூம் பார்த்துங்க, எந்தெந்த ரூமில் வரணும். அதேமாதிரி வந்து கெஸ்ட் ரூம், லிவிங் ரூம், இது எல்லாமே வந்து எந்தெந்த ரூமில் வரணும் எந்தெந்த ரூமில் வரக்கூடாது அப்படின்றத வந்து ஒரு இன்ட்டு போட்டு கொடுத்துருக்கோம். பெஸ்ட்டுன்றது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுங்க. அடுத்து வந்து குட்டுன்றது செகண்ட் கொடுங்க, ஓகேங்களா. அடுத்தது வந்து ஓகேன்றதுக்கு வந்து தேர்ட் ப்ரிஃபரன்ஸாக கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வாஸ்துபடி வீடு கட்டணும் அப்படின்னா தாராளமாக என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம்.